கோவை மணிக்கூண்டு பகுதியில் உள்ள தூய மைக்கேல் பேராலய பேராயர் தாமஸ் அக்வினாஸ் இடம் கோவை திமுக பாராளுமன்ற வேட்பாளர் கணபதி ராஜ்குமார் வாழ்த்துக்களை பெற்றார். தமிழ்நாட்டில் நாடாளுமன்ற தேர்தல் வரும் 19ஆம் தேதி நடைபெற உள்ளது. கோவையில் திமுக வேட்பாளராக கணபதி ராஜ்குமார், அதிமுக வேட்பாளராக சிங்கை ராமச்சந்திரன், பாஜக வேட்பாளராக அண்ணாமலை ஆகியோர் களமிறங்குகின்றனர். மேலும் கட்சி வேட்பாளர்கள் அறிமுக கூட்டமும் நடைபெற்று வருகின்றது. இந்நிலையில் திமுக வேட்பாளரான கணபதி ராஜ்குமார் மணிக்கூண்டு பகுதியில் உள்ள தூய மைக்கேல் பேராலயம் சென்று கோவை மறை மாவட்ட பேராயர் தாமஸ் அக்வினாஸ் அவர்களை சந்தித்து சால்வை மற்றும் பூக்குத்தினை வழங்கி ஆதரவு கோரினார். மேலும் அவரிடம் வாழ்த்துக்களையும் பெற்றுக் கொண்டார். இவரிடம் கோவை மாநகர மாவட்ட திமுக செயலாளர் ந. கார்த்திக், துணைச் செயலாளர் கோட்டை அப்பாஸ் ஆகியோர் உடனிருந்தனர்.
சரி சார்.
வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தல் குறித்து நாங்கள் சில தினங்களாகவே அமைச்சர் மாண்புமிகு முத்துசாமி, அமைச்சர் மாண்புமிகு ராஜா, அமைச்சர் மாண்புமிகு விஸ்வநாதன், மாவட்ட கழக சாமிநாதன், மாண்புமிகு சாமிநாதன், மாவட்ட கழக செயலாளர்கள் உடன் அனைத்து கட்சியினர், இந்திய கூட்டணியில் உள்ள கட்சியில் உள்ள முக்கிய நிர்வாகிகள் அனைவரையும் சந்தித்து வருகிறோம்.
சாமிநாதன்.
அதன் இன்னொரு கட்டமாக இன்றைக்கு பல்சமய மத தலைவர்களையும் சந்திக்க நாங்கள் முடிவு செய்து அது குறித்து இன்றைக்கு ஆதரவு கோரி திரு பிஷப் அவர்களை, கத்தோலிக்க பிஷப் அவர்களை சந்தித்து ஆதரவு கோரினோம். வரக்கூடிய தேர்தலிலே எங்களுக்கு பெருவாரியாக அவர்கள் ஆதரவளிக்க வேண்டும் என்று நாங்கள் வேண்டிக்கின்றோம்.
நம்ம வெற்றி வாய்ப்பு எப்படின்னா இருக்கு? நம்ம
திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் வெற்றி வாய்ப்பு மிகவும் பிரகாசமாக உள்ளது. மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் கொடுத்த திட்டங்கள், சொன்ன திட்டங்கள், சொல்லாமல் நிறைவேற்றிய திட்டங்கள் அனைத்துமே இன்றைக்கு வெற்றியை உறுதியாக்குகிறது.
ஆனால் நேற்று வந்து அண்ணாமலை.
நாங்களும் அதே கருத்து தான் சொல்கிறோம். நாங்கள் பாஜக இங்கே வரக்கூடாது, இங்கே பல்சமய மக்களும் இருக்கிறார்கள். இந்த ஒற்றுமையை எப்பொழுதுமே திராவிட முன்னேற்ற கழகம்தான் சிறுபான்மையினருக்கு என்றைக்குமே காவல். அது தொடர வேண்டும் என்றால் திமுக தான் ஜெயிக்க வேண்டும், உதயசூரியன் தான் ஜெயிக்கும்.